வணக்கம், dollar city news. கெட்டி மேளம் கொட்டணுமா, எங்ககிட்ட வாங்க அப்படிங்கிறாங்க meerakannan முகூர்த்த மாலை நிறுவனம். tirupur இல் பல ஆண்டுகளாக இது ஒரு சர்வீஸை பண்ணிட்டு நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கை பாதையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க meerakannan முகூர்த்த மாலை நிறுவனம். இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வர sathya செந்தில்குமார் மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் மணம், கலப்பு மணம், மறுமணம், விவாகரத்து, துணை இழந்த ஆண்கள் பெண்கள், இப்படி எல்லா தரப்பினருக்கும் திருமண பொருத்தம் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாமே நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி ராகு, கேது, செவ்வாய் தோஷங்கள், அவங்கவுங்க ஜாதக ரீதியாக மாற்று பரிசீலனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி வரன் அமைத்து தருகிறோம் அப்படிங்கிறாங்க இந்த meerakannan முகூர்த்த மாலை நிறுவனத்தார். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா யாரை காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவிப்பு உங்கள்கிட்ட வேண்டாம். இவங்க இருக்காங்க, தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். sathya செந்தில்குமார் மேடம் இதுக்குண்டான எல்லா தகவல்களையும் எல்லா வழிகாட்டு முறைகளையும் பண்ணி கொடுக்குறாங்க. tirupur இல் தான் இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இவங்களோட பிரான்ச் ஆஃபீஸ் வச்சு இவங்க வந்து எல்லா பக்கமும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஜாதகம், திருமண பொருத்தம், அதிர்ஷ்ட பெயர் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய சர்வீஸும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட முன்பதிவு முக்கியம். அதாவது முன்னாடி நீங்கள் ப்ரியராக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் அவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதகம் முன்பதிவு கட்டணம்னு ஒன்று இருக்குது. அதேமாதிரி வரன்கள் தகவல் கொடுக்கறதுக்குன்னு தனியாக ஒரு கட்டணம் வசூலிக்கிறாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க, எவ்வளோ, என்ன விவரங்கள், எப்படி அப்ரோச் பண்ணுறது, எப்படி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டுக்குங்க. மூணு ஃபோன் நம்பர் இருக்குது. இன்னொரு சோசியல் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆதரவு இல்லாதவங்களுக்கு வரன் அமைத்து தரும் சேவை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கங்க. meerakannan முகூர்த்த மாலை உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்குது. மூணு ஃபோன் நம்பர் இருக்குது. Nine six two nine seven triple nine four three. இன்னொரு number nine double four double three one two seven three four. இன்னொரு number nine seven five one zero double four six double two. மூணு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஏழு ஒன்பது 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 நான்கு மூன்று. இன்னொரு நம்பர் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று இரண்டு ஏழு மூன்று நான்கு. இன்னொரு நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு இரண்டு இரண்டு. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு meerakannan முகூர்த்த மாலை நிச்சயமாக பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. All the best. அடுத்தது இந்த அறிவிப்பு வந்து government ஜாப்ங்க. msme டெக்னாலஜி சென்டர் கான்பூரில் வந்து ஒர்க்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய போஸ்டிங் இருக்குது. Purchase officer, assistant manager, stores officer, senior engineer, senior engineer இப்படி நிறைய கொடுத்துருக்காங்க. சேலரிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூவா, ஒரு லட்ச ரூபா, நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் எல்லாமே government ஜாப்புங்க. நிறைய பொசிஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா வெப்சைட் மூலமாக தான் வரணும். ரெண்டு வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. W W W dot I D T R dot G O V dot I N. இன்னொரு website W W W M S M E T C Kanpur dot O R G இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும். லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அரசு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாழ்த்துகள். ஏன்னா நிறைய பேர் இதுக்கெலாம் அப்ளை பண்ண மாட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் மேக்ஸிமம் வெளியில் வராது. ஒரு சில பேப்பரில் மட்டும் காமிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் விவரமாக இதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ நீங்களும் நம்ம நேயர்களும் பயன்படணுங்கிறதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இது கொடுக்குறோம். ஸோ அரசு வேலைவாய்ப்பு, நீங்கள் எத்தனையோ வேலைவாய்ப்பை தொலாவிட்டு இருப்பீங்க, தேடிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அரசு வேலை நீங்களும் உங்களுக்கு இந்த படிப்பு, கல்வி அறிவு, இந்த அனுபவம் இருக்குது, ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை கிடைச்சதுன்னா லைஃப் ட்ரெமெண்டஸ் சேஞ்சஸ் ஆகும் இல்லையா? நிச்சயமாக இந்த தகவல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அதேமாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பயன்படும். உங்களுக்கும் நிச்சயமாக பயன்படும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் வருது. உங்கள் மொபைலுக்கு இலவசமாக மிஸ் ஆகாமல் தவறாமல் அது வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.